2026 தேர்தல் உண்மையிலே இன்னும் 10 மாதத்துக்கு தமிழ்நாடு அல்லோலப்படும் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. திமுக தன்னோட கூட்டணி குறித்து மிக தெளிவான போக்கை கொண்டிருக்காங்க. ஆனால் அதிமுகவில் இன்னும் அந்த நிலையற்ற தன்மை தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. தேர்தல் நெருங்கும் நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாட்டிற்கு வராரு. குறிப்பாக கடந்த ஏப்ரல் மாதம் சென்னை வந்த அமித்ஷா அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி பண்ணார். இப்படி இருக்கும்போது தான் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இப்போது திரும்பவும் தமிழ்நாடு வர இருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. மதுரை மாவட்டம் ஒத்தக்கடையில் வரும் 8ஆம் தேதி மாலை 4 மணிக்கு நடைபெறும் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் அமித்ஷா பங்கேற்க இருக்கிறதா சொல்லப்படுது. பாஜகவுடைய அரசியல் கோட்பாடே மதவாத பிரிவினை கொள்கை தான். ஏற்கனவே திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் இது கந்தர் மலையா இல்லை சிக்கந்தர் மலையா அப்படிங்கிற சிக்கலை எழுப்பினாங்க. ஆனால் மக்கள் மத்தியில் அது எடுபடலை. அதனால் தென் மாவட்டங்களுக்கு போய் அங்கே திரும்பவும் இது மாதிரியான பிரச்சனையை கிளப்ப வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. ஏற்கனவே வந்தப்போ பாஜக அதிமுக கூட்டணி அமைஞ்சது. இப்போ கூட்டணியை மேலும் வலுப்படுத்த தவெக, பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகளை இந்த கூட்டணியில் இணைக்க வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது.
அதே மாதிரி விஜயோடைய அரசியல் பிரவேசம் தமிழ்நாடு அரசியல் களத்தில் உண்மையிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பெரும்பான்மை இளைஞர் பட்டாளத்தை கொண்டுள்ள தவெக பகிரங்கமாக திமுகவை சாடி வராங்க. விஜய் கூட கூட்டணி வைக்க தான் எடப்பாடி விரும்பினாரு. ஆனால் விஜய் இதுக்கு இசைந்து கொடுப்பதா தெரியல. அதனால் வேற வழி இல்லாமல் இப்போ பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அதோட அதிமுக கூட்டணிக்கான விலை தான் அண்ணாமலை பதவி விலகலுக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் எதுவுமே இல்லாத பாஜகவுக்கு அதிமுகவின் கூட்டணி கிடைச்சது பெரிய லாபம்தான் அப்படின்னும் ஒரு பக்கம் பார்க்கப்படுது. ஆனால் களத்தில் தேர்தல் வேலைகளை இன்னும் முடுக்கி விடாமல் இருக்காங்க அதிமுக. காரணம், பாஜகவுடைய திட்டங்கள் எல்லாம் தமிழ்நாட்டு கொள்கைக்கு எதிராக இருக்கிறதால அதை வச்சு வாக்கு சேகரிக்க முடியாது அப்படின்னு எடப்பாடிக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் இன்னமும் அமைதியாக இருக்கிறதா சொல்லப்படுது. இதற்கிடையில் தந்தையுடனான பிரச்சனை சரி செய்ய அன்புமணியை இறங்கி வந்திருக்காரு. அன்புமணி வந்து போன 15 நிமிஷங்களில் பாஜகவின் குருமூர்த்தியும் அதிமுகவின் சைதை துரைசாமியும் ராமதாஸை பார்த்துட்டு போயிருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்த கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு அப்படின்னு சொல்லப்பட்டு வந்த நேரத்தில் இப்போ திடீர் திருப்பமாக தவெக, பாமக, தேமுதிக மற்ற குட்டி கட்சிகள் இணைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு புது தகவல் வெளியாகியிருக்கு. ஒருவேளை தவெக, பாமக, தேமுதிக இணைஞ்சா அது மிக பெரும் அரசியலுக்கான மாற்றம் தான். ஆனால் அது மிக கடுமையான விளைவுகளை அதிமுக திமுகவிற்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்றாவது கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கிறதாகவும் பல விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வராங்க. இது பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படின்னும், தவெக யாரை கூட்டணியில் சேர்த்துப்பாங்க அப்படிங்கிற உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இந்த மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.